வருகின்ற ஜூலை மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ தத்தாத்திரேயர் ஆலயத்தில் குரு பூர்ணிமா பௌர்ணமி பூஜை நடைபெறுகிறது. 1 கோடி ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. பக்தர்கள் தங்கள் கைகளால் பூஜை செய்து தருகின்ற ஸ்ரீ சக்கரத்தனை ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்படும். மேலும் விவரங்கள் அறிய கீழ்கண்ட எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இப்போ இந்த எபிசோடில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நாம் இருக்கிறது வந்து தமிழ் குரோதி வருடத்தில் இருக்கும் ஆடி மாதத்தில், அதாவது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பமாயிடுது. அடுத்த 6 மாதம் ஆடி மாதம் முதல் பங்குனி மாதம் வரை, அதாவது அடுத்த வருஷம் தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம். அந்த விஸ்வாவசு வருஷம் எப்படி, அது வரைக்கும் எப்படி நமக்கு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் இருக்கும் அப்படின்ட்டு பல பேர் கேட்டதுனால, பல நண்பர்கள் கேட்டதுனால இந்த எபிசோடை நமக்கு போஸ்ட் பண்ணுறோம். இந்த எபிசோடில் உங்களுக்கு என்ன தெரிய போகிறதுன்னா, உங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ், நிதி நிலைமை, வேலை வாய்ப்பு, தொழில் அமைப்பு, உத்தியோக அமைப்பு மற்றும் கடன் சார்ந்த பிரச்சனைகள், இது மூணும் எப்படி இருக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதன் மூலமாக உங்களுடைய அடுத்து வரக்கூடிய 6 மாதத்தை, எதுக்காக 6 மாதங்கிறத மட்டும் நான் சொல்லிடுறேன். இப்போ நம்ம குரோதி வருடத்தில் ஆடி மாதம், ஆனி மாதத்தில் இருக்கோம். ஆடி மாதம் 1ஆம் தேதி ஜூலை 17லேருந்து பங்குனி மாதம் 31ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் 13 2025 வரைக்கும் உண்டான அந்த 6 மாதத்துக்கு உண்டான ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ். ஏன்னா என்றைக்குமே வந்து ஒரு விஷயம் நமக்கு மக்களுக்கு புரிய மாட்டேங்கிறது. ஜோதிஷங்கிறது வந்து லைஃப் லாங் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. லைஃப் லாங் கேட்கக்கூடாது. ஆக்சுவலாக வந்து 6 மாதம் தான் பார்க்கணும். மேக்ஸிமம் போனால் ஒரு வருஷத்துக்கு தான் ஜோசியம் பார்க்கணும். ஆனால் பல பேர் வந்து எனக்கு ஒரு வருஷத்துக்கு சொல்லுங்கள், 5 வருஷத்துக்கு சொல்லுங்கள், 10 வருஷத்துக்கு சொல்லுங்கள், என்னோடய 50வது வயசில் 80வது வயசில் எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி கேட்கக்கூடாது. முதல்ல என்னுடைய அனுபவத்திலேருந்து நான் சொல்கிறேன், உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்தும் மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருந்தாலும், ஏன்னா இப்போ நம்ம சொல்லக்கூடியது வந்து பொதுவான பலன்கள் மட்டும்தான். தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் கூடவோ குறைவதற்கோ வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்டுள்ளது. இந்த பலன்கள் நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தோடு பொருத்தி பார்த்துக்கிட்டாலும் சரி, இல்லை தனிப்பட்ட ஜாதக பலன்களை தெரிந்து கொள்வதாக இருந்தாலும் சரி, நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம் கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பர்ஸில். இந்த காலகட்டத்தில், அதாவது அடுத்த 6 மாதம் உங்களுக்கு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கும், கடன் வாங்கணுமா, கடன் இல்லாமல் இருக்கலாமா, வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும், நம்ம வேலை சொந்தமாக வேலை கிடைக்குமா, இல்லை சொந்தமாக தொழில் துவங்குமா அப்படிங்கிற குழப்பத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கான பதிவு தான் இது. இதனால் உங்களுக்கு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த எபிசோடை உங்களுக்கு கொடுக்குறோம். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம்.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் வழங்கும் சங்கர் இயக்கத்தில் கமல்ஹாசன் நடிக்கும் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
பாக்கெட்ல இருக்கிற பணத்தை பார்த்து ஏமாந்துறாதீங்க. இனிமே கடல் என்னன்னு சொன்னாலே மிஸ்டர் கோல்ட் மட்டும் தான் வாங்கணும்.
மிஸ்டர் கோல்ட் 100% கடலை எண்ணெய்.
அன்பார்ந்த விருச்சிக ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் சப்தமஸ்தானத்தில் 7ஆம் இடத்துல குரு, உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல ராசிநாதன் செவ்வாயோட தன் பயணத்தை துவக்கிறாரு. இந்த ஆடி மாதம் 1ஆம் தேதியிலேருந்து, அதாவது தட்சிணாயன புண்ணிய காலம், குருவருளும் முருகனருளும் சேர்ந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டம்ங்கிறது வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து, வருமானத்தை ஏற்படுத்தி கொடுத்து, குடும்ப சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுத்து, உங்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட அவமானங்களிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய யோகமான காலம். குரு பார்க்க கோடி நன்மை. அதனால் சப்தமஸ்தானத்திலேருந்து குரு பார்க்குறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அடுத்த மே மாதம் வரைக்கும் நீங்கள் தொட்டது துலங்கம். இது நாள் வரைக்கும் வேலை இல்லாமல் இருக்கிறவங்க, பிஸ்னஸ் இல்லாமல் இருக்கிறவங்க, நான் பிஸ்னஸ் நடத்தின்னு இருக்கேன் சார், நான் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன் சார், நான் டியூஷன் சென்டர் நடத்துகிறேன் சார், ஆனால் டியூஷனுக்கு எனக்கு ஸ்டூடெண்ட்ஸே வரமாட்டேங்கிறாங்க, ஒரு ஸ்டூடெண்ட் 2 ஸ்டூடெண்ட் வராங்க, எனக்கு பிஸ்னஸே நடக்க மாட்டேங்கிறது சார், நான் கடை வச்சுருக்கேன் சார், என்னோடய கடைக்கு யாரும் வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு புலம்பக்கூடிய நபர்கள் விருச்சிக ராசியில் கடந்த கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷமாக இருக்காங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அந்த புலம்பல்கள் இனி உங்களிடம் இருக்கக்கூடிய வகையில் இருக்காது. உங்களை விட்டு பறந்தோடக்கூடிய நேரம் வந்து விட்டது. அதாவது அந்த தாரித்திரியம் உங்களை விட்டு பறந்தோடக்கூடிய நேரம். இதன் காரணமாக உங்களுக்கு பணபலம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இளம் வயது ஆண் பெண்கள் வேலை கிடைக்கிறது மட்டும் இல்லைங்க, ஒரு பதவியோடு உட்காருவீங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் ஆற்றுல உங்களுக்கு பொண்ணு பார்க்குறா இல்லை மாப்பிள்ளை பார்க்குறான்னா திருமண யோகம் கைகூடுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் அனைத்து விதமான நன்மைகளும் ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான அமைப்பாக இந்த 6 மாதம் இருக்க போகிறது. அதாவது ஆடி மாதம் முதல் பங்குனி மாதம் வரை இந்த தட்சிணாயன புண்ணிய காலம் பொதுவாக அம்பாளுக்கு உகந்த நேரம்னு சொல்லுவாங்க. என்ன காரணம்னா, லைனாக பண்டிகையாக வந்துட்டு இருக்கும், நவராத்திரி இந்த மாதிரி ஒவ்வொன்றா வந்துட்டு இருக்கும். அதாவது கோகுலாஷ்டமி, வரலட்சுமி விரதம், இந்த மாதிரி எல்லாமே வர்றதுனால தெய்வ வழிபாடு செய்கிறதுக்கு உண்டான நேரமாக இருக்கிறதுனால எப்பேற்பட்ட வேலை பளு இருந்தாலும் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோயில், இல்லாட்டி கிருஷ்ணர் கோயில், இல்லை விநாயகர் கோயில் ஏதாவது இருந்ததுன்னா அங்கே நடக்கக்கூடிய அந்த ஃபங்க்ஷனில் போயிட்டு நீங்கள் கலந்துக்கிறது அவசியம். நீங்கள் ஒன்றும் இல்லையா, ஆஃபீஸ் முடிச்சுட்டு வர வழியில் உங்கள் ஷூவை கழட்டிட்டு செருப்பை கழட்டிட்டு கொஞ்சோண்டு தண்ணியை வாங்கி கால் அலம்பிட்டு உள்ளே போயிட்டு ஒரு பிரதட்சணம் பண்ணிட்டு அங்கே இருக்கிற குங்குமத்தை எடுத்து நட்டிக்கிட்டு உங்கள் ஆற்றுக்கு போங்க. எல்லா தெய்வங்களும் உங்களை தேடி வரும், உங்கள் பின்னாடியே உங்கள் ஆற்றுக்குள்ளே வரும். அதாவது தெய்வ சன்னிதானத்துக்கு நம்ம போகிறது ஒன்று, அங்கே போயிட்டு அங்கே இருக்கிற தெய்வத்தை வந்து நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றது ஒன்று, அங்கே போயிட்டு வழிபடுறது நம்ம என்னமோ போயிட்டு எல்லாத்தையும் யாசகம் கேட்குற மாதிரி.
அங்கே போயிட்டு தெய்வமே நான் என்னோடய கடமையில் ஒழுங்காக இருக்கேன், நீ எனக்கு உதவி செய்யின்னு சொன்னால் அந்த தெய்வம் உங்கள் கூடவே வரும். அப்பேற்பட்ட ஒரு யோகமான காலகட்டம். ஏன்னா குரு உங்கள் ராசியை பார்த்துட்டு இருக்காரு. உங்களுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும், தெளிவான சிந்தனை ஏற்படும். தெளிவான சிந்தனையின் காரணமாக உங்களுடைய தாட் ப்ராசஸ் கரெக்டாக ஒர்க் பண்ணுறதுனால உங்களுக்கு இழந்த வேலை, இழந்த மரியாதை, இழந்த செல்வாக்கை மீட்டெடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சித்து கொண்டிருக்கும் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறது. அரசு அதிகாரிகளின் அனுகூல பலன்கள் ஏற்படுவது, அதே சமயம் அரசு இயந்திரத்தின் சாதகமான பலன்கள் உங்களுக்கு ஏற்படுறது. நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்கன்னா அரசாங்க அதிகாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகளிலிருந்து விடுபடுவது, இப்படி எல்லா அனுகூல பலன்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த காலகட்டம், இந்த 6 மாதங்கிறது வந்து கடந்த 3 வருஷமாக 5 வருஷமாக பட்ட 2017லேருந்தே சொல்லலாம், 2017லேருந்து 2024 வரைக்கும் 7 வருஷமாக பட்ட அவமானங்களுக்கு மயிலிறகால் மருந்து தடவக்கூடிய யோகமான காலகட்டம். அதனால் உங்களுக்கு அந்த மருந்தினால் உங்களுக்கு அனைத்து விதமான செல்வாக்கையும் பெறுவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நேரமாக இருக்குது. இதில் வந்து இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், 3ஆம் இடத்திற்கு குரு பார்வை இருக்குது 7ஆம் இடத்துலேருந்து. இதனால் வழக்குகளில் வெற்றி அடைவீர்கள். இளைய சகோதர சகோதரிகளால் ஆதாயம் ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கை துணையின் பெற்றோர், அதாவது உங்களுடைய மாமனார் மாமியார், இவங்க உங்களுக்கு சப்போர்ட், குறிப்பாக மாமியார் மாமனார், உங்கள் மாமனார் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதன் மூலமாக வருமானத்தை அதிகப்படுத்துவதற்கு உண்டான வாய்ப்பும் ஏற்படும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். ஏன்னா இந்த ஆடி மாதம் ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய பார்வை, ராசிநாதன் செவ்வாயுடைய பார்வை 4ஆம் பார்வை தசமஸ்தானத்துக்கு கிடைக்கிறதுனால வேலை இல்லாமல் தவிப்பவர்களுக்கு வேலை கிடைப்பதற்குண்டான யோகத்தையும், வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வை கொடுக்கக்கூடிய யோகத்தையும், நீங்கள் குறிப்பாக அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா இந்த வருஷா வருஷம் உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கொஞ்சம் டிலே ஆச்சுன்னா இந்த வருஷம் உங்களுக்கு சூப்பரான இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். நார்மலாக வந்து ஒரு 10% அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இந்த தடவை உங்களுடைய திறமையின் காரணமாக நல்ல முன்னேற்றத்தை அடைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் பணக்கஷ்டம் குறையக்கூடிய மறையக்கூடிய காலகட்டமாக இந்த 6 மாதம் இருக்க போகிறது. ஆனால் ஒரே ஒரு விஷயம், என்றைக்குமே குரு பார்வை ராசிக்கு கிடைக்கும் பொழுது கொஞ்சம் தலகணம் அதிகரிக்கும். வார்த்தைகளில் தெளிவாக இருங்க. அடுத்தவங்களை கேவலப்படுத்தாமல் அடுத்தவங்களை மட்டம் தட்டாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்களை நீங்கள் எப்படி மதிப்பு மரியாதை எதிர்பார்க்குறீங்களோ அதே மதிப்பு மரியாதையை நீங்கள் அடுத்தவர்களுக்கு கொடுத்தால், நீங்கள் 10 ரூபாய் 10% கொடுத்தீங்கன்னா அவங்க 100% கொடுப்பாங்க. அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கடவுளை நோக்கி ஒரு அடி எடுத்து வை, கடவுள் உங்களை நோக்கி 100 அடி எடுத்து வைப்பார்னு. அது மாதிரி நீங்கள் 10% ஒரு மரியாதை கொடுங்க, உங்களுக்கு 100 பேரிடமிருந்து மரியாதை உங்களுக்கு வந்தடைந்து உங்களோட கௌரவத்தை உயர்த்தக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்ட்டு பார்த்தேன்னா உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணணும், குரு வழிபாடு பண்ணணும். குறிப்பாக ஆஞ்சநேயரை வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய பராக்கிரமத்தை வெளிப்படுத்தக்கூடிய யோகத்தை அந்த அஞ்சனை மைந்தன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து அனைத்திலும் வெற்றியை ஏற்படுத்தி கொடுப்பார்.
வருகின்ற ஜூலை மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ தத்தாத்திரேயர் ஆலயத்தில் குரு பூர்ணிமா பௌர்ணமி பூஜை நடைபெறுகிறது. 1 கோடி ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. பக்தர்கள் தங்கள் கைகளால் பூஜை செய்து தருகின்ற ஸ்ரீ சக்கரத்தினை ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்படும். மேலும் விவரங்கள் அறிய கீழ்கண்ட எண்ணில் தொடர்பு கொள்ளவும். லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் வழங்கும் சங்கர் இயக்கத்தில் கமல்ஹாசன் நடிக்கும் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
பாக்கெட்ல இருக்கிற பணத்தை பார்த்து ஏமாந்துறாதீங்க. இனிமே கடல் என்னன்னு சொன்னாலே மிஸ்டர் கோல்ட் மட்டும் தான் வாங்கணும்.
மிஸ்டர் கோல்ட் 100% கடலை எண்ணெய்.